இந்த மாதிரி சென்சிட்டிவான வழக்குகளில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து ஒரு டிராபேக் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு பின்னடைவுன்றதே வந்து இந்த சாட்சிகள் வந்து பிறழ் சாட்சிகளாக மாறுறது. இதுதான் வந்து நீதிமன்றத்துக்கும் சரி அரசு தரப்புக்கும் ப்ராசிக்யூஷனுக்கும் சரி ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்கள் உட்பட தனிநபர் சாட்சிகள், அரசு ஊழியர்கள், மற்ற நிபுணர்கள், மற்ற எல்லா சாட்சிகளும் ஒரு சாட்சி கூட வந்து பிறழ் சாட்சி ஆகாம இந்த வழக்கு நடைபெற்றது. இந்தியாலேயே இந்த ஒரு சென்சிட்டிவான வழக்குல இது ஒரு வழக்குன்றது ஒரு முக்கியமான.
போக்சோ வழக்குல எல்லாமே வந்து ஒரு ரொம்ப வயதுக்கு கீழ், 10 வயது கீழே, 15 வயது கீழே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னு கூட சொல்ல தெரியாது. ஸோ அதுக்கு வந்து ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது வேற, ஒரு கவுன்சிலிங் அப்படிங்கிறது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும். இதுல வந்து எல்லாருமே வந்து ஓரளவு மேஜர் ஆயிருந்தா கூட, 18 19 வயசு 20 வயசுல இருந்தா கூட இவங்களுக்கு நீங்க எந்த அணுகுமுறையை இது பண்ணீங்க? ஏன்னா அவங்க ஒரு பயப்படாம அவங்க மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் வெளியில வந்து அவங்களுக்கு சொல்லணும்.